K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு அட்டகாசமான செவலை மற்றும் மயிலை ஆறுபல் ஜோடி காளைகள், தெளிவான காளைகள், வண்டி பழக்கத்துக்கும் மற்றும் உழவு பழக்கத்துக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு விவசாய வேலைகளுக்கு ஒரு பத்து வருடம் கவலைப்படாமல் வச்சு ஓட்டக்கூடிய தெளிவான ஒரு ஆறு பல்ல ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை பெருங்கூட்டு காளைகள் வந்திருக்குதுங்க. வண்டி மற்றும் ரேக்லா வண்டி பழக்கம், உழவு வண்டி பழக்கம், டயர் வண்டி பழக்கம், எந்த பழக்கம் விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் நல்லா தெளிவாக பழ பழக்கி வச்சுருக்கக்கூடிய ஒரு ஜோடி எருதுகளுங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஒரு பாலமறையில் வரக்கூடிய மயிலை காளைக்கன்று இருக்குது, ஒரு காராங்காளைக்கன்று நல்லா வாடல் தரத்தில் இருக்குதுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக என்னென்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஆ ஒரு ஜோடி எருதுகளுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா செவலை வந்து ப கடை வந்து உளுந்து முளைச்சிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. மயிலை வந்து இடத்துல வரக்கூடிய மயிலை காளைக்கு ஆறு பல்லுங்க, ஒரு பல் இப்போ தான் உளுந்துருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா பெருவிட்டாக வரக்கூடிய ஒரு ஜோடி எருதுங்க. வண்டியில் ரோட்டில் நீங்கள் பிடிச்சி ஓட்டுறதுக்கும் பைபாஸில் நீங்கள் போகிறதுக்கும் காரு, வேனு, பஸ்ஸு, லாரி எது வந்தாலும் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் உள்ளே அணையாமல் மாடு வந்து பதுங்காமல் நல்லா நெத்துக்கு நேராக போகக்கூடிய அளவுக்கு மாடு வந்து நல்லா ஒரு ஜோடி காளைகள் நல்லா தரமாக பழக்கி வச்சுருக்கக்கூடிய எருதுகளுங்க. சுழி அப்படிங்கிறது ரெண்டுக்குமே வந்து தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. கொம்பு அமைப்பு, முக அமைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளைகள் தரமான காளைகள் வச்சுருந்தா எல்லாத்துக்கும் எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முகலட்சணத்துலேயும் கலர்லேயும் செவலை மற்றும் மயிலையில் ஒரு ஜோடி எருதுகள் நல்லா பெருவீட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க உழவுக்கும் வண்டி பழக்கத்துக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் காட்டுக்குள்ளே விவசாய வேலைகளுக்கு ப உழைக்கிறதுக்கும் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. எந்த இடத்துல போட்டுறோமோ அதே இடத்துல போய் திரும்பி வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல தரமான பழக்க வழக்கத்தில் நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. காளை ரெண்டும் நல்லா ஒப்பனையாக இருக்குங்க. நல்லா நம்பி வாங்கலாம். இது வரைக்கும் கொடுத்து வண்டி காளைகள், உழவு காளைகள் நிறைய நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோங்க. எதுவுமே எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. இந்த ரெண்டு எருதுகள் வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பார்க்கலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் நேரில் வரலாமுங்க. வண்டியும் நம்ம தோட்டத்துலேயே இருக்குதுங்க. வண்டி பூட்டி பார்த்து ஓட்டி பார்த்து பிடிச்சி போகிறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வண்டி பூட்டி எவ்வளோ தூரம் வேணாலும் நீங்கள் ஓட்டி பார்த்துட்டு வந்து நீங்கள் விலை பேசி டெலிவரி எடுத்துக்கலாமுங்க. இல்லை வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அனுப்ப சொன்னீங்கனாலும் எல்லா ஊர்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துறோமுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வரவங்க காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வாங்க. இந்த இரண்டு எருதுகளுமே வந்து பார்த்திங்கன்னா தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்துலைங்க, எந்த ஒரு ஒச்சமும் இல்லாமல் நல்லா தெளிவான காளைகள். வண்டியில் ஓர்சில் போகணும், உழவுக்கும் நல்லா தெளிவாக போகணும். இல்லை கோயில் ஓட்டு ஜோடி ஓட்டுகளுக்கு தேவைப்படுறவங்க கோயில் குளத்துக்கு போய் வர வாங்குறவங்க சீசனுக்கு வாங்கி நீங்கள் அப்புறம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த எருதுகள் ரெண்டும் இந்த காளை ரெண்டும் தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குதுங்க. குழந்தை வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்லா பாய்ச்சல் இல்லாமல் நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. மாடு ரெண்டும் சுறுசுறுப்பாகவும் இருக்குதுங்க.
உயரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு முடிக்கு கிட்டத்தட்ட சேருமுங்க. இன்னுமே மாடு வந்து ஓட்ட ஓட்ட ஊறி வரும்போது இன்னும் அடுத்த வருஷம் நேரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சுருந்த போது இன்னும் மொக்க மாடு ஐக்குங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கடப்பல் ஒரு பல் உளுந்துருக்குதுங்க. ஒரு காளைக்கு ஒரு ஒரு காளைக்கு செவலை காளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கடை வந்துட்டு இருக்குதுங்க. எந்த வீடியோவாக இருந்தாலும் முழுமையாக நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு என்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த கடைப்பல் முளைப்பு ஆறு பல் எருது ஜோடியினுடைய விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. விலை அப்படிங்கிறது மற்ற சந்தையில் விட நம்ம தோட்டத்தில் வச்சு சொல்கிற விலை அனுசரித்து தான் நம்ம சொல்கிறோம். சந்தையில் வாங்கினீங்க அப்படின்னாலும் கேரண்டிகள் உத்தரவாதம் அப்படிங்கிறது பெரிதாக நம்ம நம்பி வாங்க முடியாது. நம்ம இடத்துல நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு உண்டான உத்தரவாதம் தெளிவாக நம்ம கொடுக்குறோமுங்க. வண்டி நம்ம தோட்டத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்து வண்டி வாங்கினது வண்டியில் பூட்டி பார்த்து வாங்குற ஓட்டி பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமான வண்டி நிற்குமுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் வந்து ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. செவலக்காலை வளத்தில் வருங்க, மயிலக்காலை இடத்துல வருங்க. நம்ம சொல்கிற தகவல் அப்படிங்கிறது வீடியோவில் என்ன விற்பனை பதிவில் நம்ம சொல்கிறோமோ அதே தகவல் தான் நீங்கள் நேரில் பார்த்தீங்கனாலும் இருக்குமுங்க. துளி கூட மாறாது. சுழி சுத்தம் அப்படின்னா சுழி சுத்தமாக தான் இருக்குமுங்க. நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு சுழி மாறி இருக்குது, ஒரு சுழி தள்ளி இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைகளை நம்மகிட்ட இடம் இருக்காது. நீங்கள் தெளிவாக நம்பி வரலாம். எவ்வளோ தூரத்துலேருந்து வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்பி வாங்கலாமுங்க. கோயில் ஓட்டுகளுக்கு வேணும், ஒப்பனையான மாடு வேணும், பயம் இல்லாமல் நல்லா வந்து சுறுசுறுப்பாக போகும்னு நினைக்கிறவங்க இந்த காளையை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்ருக்கிறது நல்லா வெள்ளை மரையில் மயிலையில் நல்லா பாலமரையோட சுழி சுத்தமாக நல்லா வால் எடுத்து சிட்டெடுத்து ஓடக்கூடிய நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய தெளிவான மயிலை காளை கன்றுங்க. உடம்பு முழுவதும் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாலமறை இருக்குங்க, சுழி சுத்தம் இருக்குங்க, வால் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், தாடகுடி தொங்கல் இருக்காது, கைகால் ஊக்கம் இருக்குங்க, கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக வருங்க. சுழி சுத்தமான காளை, பாலமரையில் உடம்பு ஃபுல்லாக ஒயிட் மரையில் மயில காளை வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. கண் நல்லா சூட்டிப்பாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கழிப்பு சுழிகள் கிடையாது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. கண்ணோட வயது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினோரு மாதம் இருக்குங்க. லேசான வாடல் தரத்தில் இருக்குதா தவிர மற்றபடி அடர் தீவனம் பருத்தி கொட்டை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் குப்பையில் கலக்கி போட்டாலும் தனியாக பொறுக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கடிச்சிருக்குது. நல்லா சுறுசுறுப்பாக ஒரு ஒரு மாதம் நம்ம நல்லா கைப்பாங்காக வச்சுருந்தோம்னா கண் ரெண்டு நல்லா கண் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழு பாய்க்குங்க. பெரும்பாலும் இந்த பாலமரையில் மயிலக்காலையில் இந்த வெள்ளை மரையில் காளைகள் கன்றுகள் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதுன்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்ருக்கீங்க. இந்த காளை கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவுபடுத்திட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லார்த்திட்டையும் தெளிவாக முடிவெடுத்து கேட்ட பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாலும் சரி. கண் சுழி சுத்தமாக இருக்கும். விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. அதே போல் லம்பாடி கன்றுகள், அதாவது மேற்குத்தை கன்றுகள் வந்து கேட்குற நண்பர்களுக்கு நம்ம வந்து நம்ம ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க. அதாவது கேஎஸ் லம்பாடி ரன்னிங் புல் அப்படின்னு சொல்லி லம்பாடி காளைகள்னு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோமுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி லம்பாடி ரன்னிங் புல் தெருவிடக்கூடிய மாடுகள் வேணும் அப்படின்னாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ரன்னிங் புல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பிச்சிடுறோம். அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் கன்றுகள் நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போடுவோங்க. அந்த விற்பனை பதிவும் அந்த குரூப்பில் வந்து நம்ம பதிவிடுறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நேற்று போட்ட கன்றுகள் ரெண்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு புல் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவுக்கும் ஒரு புல் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூருக்கும் நம்ம அனுப்பிச்சிருக்கிறோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது காங்கேயம் இனத்தில் வரக்கூடிய காராங்காளை கன்றுங்க. திமிலேத்தம் நல்லா இருக்குமுங்க, கொம்புதலையும் நல்லாயிருக்கும், சுழி சுத்தமாக இருக்குமுங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல் இருக்கும், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் சிறுங்கடவு மாடில் வயிறு பெருக்காத மாடாக வந்து சேரக்கூடிய தெளிவான காராங்காளை கன்று. சு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வாடலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து கண்ணை மிஸ் பண்ண வேண்டாம். குறைஞ்ச விலையில் வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போனீங்கனாலும் மலர் தீவனம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு நல்லா ஹெவியாக சாப்பிடுது. நீங்கள் ஒரு பத்து நாள் டு ஒரு ஒரு மாதம் வச்சுருந்தீங்கன்னா கன்று நல்லா கொழு கொழுப்பாகிக்குங்க. இதோட விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.